தமத்து கிரான் அடிப்படையில் ஹஜ்ஜு செய்பவர்கள் ஹதி என்னும் பலியிடுதல் செய்ய வேண்டும். இதை சொந்த ஊரில் அறுக்கலாமா? இதில் வந்து ஷானவாசு மற்றும் அதிரி அப்துல் ஜப்பார் கேட்டிருக்காங்க சென்னையிலிருந்து. அதாவது நம்ம ஹஜ்ஜுக்கு போகிறோம்னு சொன்னால் ஒருத்தன் ஹஜ்ஜை மட்டும் செய்கிறான்னு வைங்க, அவன் வந்து எந்த ஒரு பழிப்பிராணியும் கொடுக்க வேண்டியதில்லை. போகிறான், ஹஜ்ஜை செய்கிறான், வந்துடுறான். அவன் எந்த ஒரு பழிப்பிராணியையும் கொடுக்க தேவையில்லை. அதே நேரத்தில் வந்து ஹஜ்ஜை உம்ரா சேர்த்து செஞ்சான்னு வைங்க, ஒரு ஒரு இஹ்ராமில் முதல்ல உம்ரா முடித்து விட்டு அப்படியே கண்டினியூவாக ஹஜ்ஜுடைய நேரம் வந்தவுடனே உம்ரா முடிச்சுட்டு இஹ்ராமோட இருந்து, இஹ்ராமை களையாமல் இஹ்ராமுடைய இருந்து ஹஜ்ஜு நேரம் வந்தவுடனே ஹஜ்ஜையும் செஞ்சிட்டான்னு சொன்னால் இதுக்கு பேர் கிரான். இப்படி ஒரு இஹ்ராமில் ரெண்டையும் லாபம் அடையக்கூடியவர்கள் வந்து அதுக்கு ஒரு பரிகாரமாக பலிப்பிராணி கொடுக்கணும். இந்த கிரான் என்ற முறையில் ஹஜ்ஜு செய்கிறவங்க ஒரு பலியிட வேண்டும். அதே மாதிரி தமத்து தமத்து என்று சொன்னால் ஒரு பயணத்தில் வந்து ரெண்டையும் செய்வாங்க, ரெண்டு இஹ்ராமில் ஒரு பயணத்தில் போவாங்க, உம்ரா செஞ்சிருவாங்க. ஒரு துல்ஹஜ் மாதம் ஒன்றில் போகிறாங்கன்னு வைங்க, உம்ராவை செஞ்சுட்டு இஹ்ராம் இல்லாமல் ஏழு நாள் இருப்பாங்க. எட்டாவது நாள் வந்தவுடனே மறுபடியும் இஹ்ராம் கட்டி மறுபடியும் ஹஜ்ஜுடைய வேலையை செய்வாங்க. அதாவது ஒரு ஒரு பயணத்தில் ரெண்டு இஹ்ராம் கட்டி செஞ்சால் அதுக்கு பேர் தமத்து. ஒரு பயணத்தில் ஒரு இஹ்ராம்லேயே ரெண்டையும் முடித்தாங்கன்னு சொன்னால் அதுக்கு பேர் கிரான். இந்த ரெண்டு வகையில் ஹஜ்ஜை செய்கிறவங்க அதுக்கு ஒரு பலி கொடுக்கணும், பலிப்பிராணி கொடுக்கணும். ஆடு மாடு ஒட்டகம் என்ன செய்யணும், அது வந்து அறுக்கணுங்கிறது சட்டம். இதுக்கு பேர் ஹதி. இது குர்பானியில் சேராது. இது அந்த அதுக்குரிய ஒரு பரிகாரமாக உள்ள ஒரு விஷயம். இது பரிகாரமாக இருக்கிறதுனால தான் அங்கே அறுக்க உனக்கு முடியலைன்னு சொன்னால் நோன்பு வச்சுக்கன்னு சொல்லப்படுது. நீ பலிப்பிராணி கொடுக்கணும். கிரானு தமத்து முறையில் போனீங்கன்னு சொன்னால் பலிப்பிராணி கொடுக்கணும். அது முடியலைன்னு சொன்னால் மூணு நோன்பு அங்கே வச்சுக்கிறேன்னு ஓ சபாத்தின் இதா ரஜத்தும், ஊருக்கு வந்து ஒரு ஏழு நோன்பு வைக்கணும். தில்காசரத்தும் காமிலா, இப்போ முழுமையான பத்து ஆகிவிடும் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுறான். அப்போ இது குர்பானிக்கு வந்து இப்போ இப்போ மாற்று வந்து நோம்புலாம் கிடையாது. குர்பானின்னா அது எல்லாரும் கொடுக்க வேண்டிய ஒரு விஷயம். இது வந்து அந்த ஹஜ்ஜில் இந்த இரு விதமாக ஹஜ்ஜு செய்கிறார்ல, அந்த ஹஜ்ஜுடைய கிரியையில் உள்ளது இது. ஹஜ்ஜுடைய இந்த முறையில் செய்கிற காரணத்தினால் வெறும் ஹஜ்ஜு மட்டும் செஞ்சால் குர்பானி கிடையாது. இந்த தமத்துவ கிரான் என்கிற அடிப்படையில் வந்து அதிக ஆதாயம் அவனு அடைகிற காரணத்தினால ஒரு பயணத்தில் ரெண்டையும் முடிக்கிறான்ல, ஒரு இஹ்ராமில் ரெண்டையும் முடிக்கிறான்ல, அதுக்காக வேண்டி என்ன செய்யப்படுதுன்னா ஒரு பரிகாரமாகத்தான் அந்த ஹதி என்பது உலுகையா வர ஹதி வர ஹதி என்ற ஒரு பிராணியை கொடுக்கணும்னு இருக்குது. இது கேள்வி என்னன்னு கேட்டால், இந்த அங்கே அறுக்க வேண்டிய அந்த ஆட்டை அங்கே ஏழைகள்லாம் இல்லை, நம்ம ஊருக்கு அந்த பணத்தை அனுப்பி அதை ஏழைகளுக்கு இங்கே அறுத்து கொடுத்துடலாமான்னு கேட்குறாங்க. அதாவது குர்பானியாக இருந்தால் எங்கேயும் கொடுக்கலாம்.
குர்பானி வந்து அமெரிக்கா உள்ள ஒருத்தர் வந்து குர்பானி கொடுக்க நினைக்கிறாரு, அந்த ஊரில் ஏழைகளே இல்லை, இந்த பணத்தை நம்ம ஊரில் அனுப்பி கொடுத்தோம்னா அது ஏழைகளுக்கு பயன்படுமே என்று கொடுத்தால் செல்லுமானா செல்லும். குர்பானி கொடுக்கறது வந்து இந்த இடத்தில் தான் கொடுக்க வேண்டும் என்று நமக்கு சொல்லப்படவில்லை மற்ற குர்பானிகள். இதே ஹாஜிகள் வந்து அவங்களுக்கு குர்பானிங்கிற ஒரு கடமை எப்பவும் இருக்குங்களோ, அது இருக்கிறது. இந்த ஹஜ்ஜிக்கு போனால் கூட ஹஜ்ஜிக்கு போவாட்டா கூட அவங்களுக்கு குர்பானின்னு ஒரு கடமை இருக்கும்ல, அந்த குர்பானி கடமை அவங்க என்ன செய்யலாம், ஊருக்குள்ளே கொடுக்கலாம். சொந்த ஊருக்கு அனுப்பி என்னுடைய குர்பானி இங்கே வந்து கொடுத்துருங்க, இல்லை எந்த ஊரில் ஏழைகள் அதிகமாக இருக்கிறாங்களோ அந்த ஊரில் கொடுக்க சொன்னால் அது கொடுக்கலான்னு ஓகே, அதுக்கு மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இது ஹஜ்ஜிக்குன்னு சொல்லக்கூடிய ஹஜ்ஜில் செய்த ஒரு காரியத்துக்கு பரிகாரம்னு வர்றதுனால இது குர்பானியில் சேராதுங்கிற காரணத்தினால இதை வெளியே கொடுக்கலாமான்னா கொடுக்கக்கூடாது. அந்த ஹதி என்பதை வந்து எங்கே அறுக்கணும்னு மார்க்கம் சொல்லி இருக்கிறதோ அங்கே தான் அறுக்கணும். அப்போ அந்த இதுக்காக வேண்டி தம் நம்ம நாட்டிலேருந்து போகிற எல்லாருமே தமத்துவ முறையில் தான் ஹஜ்ஜு செய்கிறாங்க, ஹஜ்ஜு மட்டும் செய்கிறதில்ல. இந்தியாவிலேருந்து போகக்கூடிய எல்லா ஹாஜிகளில் டூரிஸ்ட்டில் கூட்டிகிட்டு போனாலும் சரி, தனியாக போனாலும் சரி, ஹஜ்ஜு உம்ரா செஞ்சுட்டு தான் வர்றாங்களே தவிர ஹஜ்ஜை மட்டும் செஞ்சு திரும்புறதில்லை. அப்படி திரும்பினால் அவங்களுக்கு ஒன்றுமே கிடையாது. அப்போ ஹஜ்ஜு உம்ரா சேர்த்து செய்கிற ஒரு பயணத்தில் செஞ்சாங்கன்னு சொன்னால் அவங்க அறுக்க வேண்டிய அந்த பலிப்பிராணியை வந்து எங்கே கொடுக்கணும்னு கேட்டால் அந்த மக்காவில் தான் கொடுக்கணும். எந்த இடத்துல வச்சு அறுக்கணும்னு மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதோ அங்கே தான் கொடுக்கணும். ஏன்னு கேட்டால் அதுக்கு வந்து குரானில் அதுக்கு ஹதீஸில் அதுக்கு ஆதாரங்கள் இருக்குது. எப்படி இருக்குது, என்னென்ன ஆதாரம் இருக்குன்னு கேட்டால், லக்கும் ஃபிஹா மனாஃபியுல் அஜலி முசம்மா, இந்த கால்நடைகளில் குறிப்பிட்ட காலம் வரைக்கும் உங்களுக்கு ஒரு பயன்கள் இருக்கிறது. சும்ம மஹில்லுஹா இலல் பைத்துல் அத்தீக், பிறகு அவை சென்றடைய வேண்டிய இடம் அல் பைத்துல் அத்தீக், காபத்துல்லா. பைத்துல் அத்தீக்னா பழமையான ஆலயம், அதான் காபத்துல்லா. காபத்துல்லாவுக்கு தான் சென்றடையணும். இந்த பலிப்பிராணி எங்கேயும் நீங்கள் கொடுத்துட முடியாது, எங்கே போகணும்? மஹில்லுஹா அல் பைத்துல் அத்தீக் என்று இருபத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வசனத்தில் அல்லாஹ் வந்து சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி இந்த இஹ்ராம் அணிந்திருக்கும் பொழுது சில மிஸ்டேக்குகள் செய்கிறான்னு வைங்க, புல்லு பிடுங்கக்கூடாது, உயிரினங்களை கொல்லக்கூடாது, இப்படியான சட்டங்கள் இருக்குது. இவன் ஏதாச்சும் ஒரு ஒரு முயலை கொல்ல கொண்டுட்டான்னு வைங்க, இஹ்ராமில் இருக்கும்போது ஒரு முயலை வேட்டையாடிட்டான். அப்படி வேட்டையாடிட்டான்னு சொன்னால் காட்டு பிர கோழியாக இருக்கிறதுலாம் வராது, காட்டு பிராணிகளை வேட்டையாடி பிடித்தல் இருக்குல்ல, அதுதான் தடை. அந்த மாதிரி நினைச்சிட்டான், இஹ்ராம் அணிந்த நிலையிலே ஒரு முயலை வேட்டையாடிவிட்டான். அப்படி வேட்டையாடினான்னா அதுக்கு ஒரு பரிகாரம், அதுக்கு ஒரு ஹதி இருக்குது. அந்த ஹதி எங்கே கொடுக்கணும்னு கேட்டால் ஹதியன் பாலிகல் காபா. அந்த ஹதிக்கு சட்டமே மார்க் என்ன சொல்லுதுன்னா பாலிகல் காபா, காபாவை அடையக்கூடியதாக இருக்க வேண்டும். நீங்கள் ஒரு முயலை வேட்டையாடிட்டீங்கன்னா, நான் முயலை வேட்டையாடிட்டேன், இதுக்காக வேண்டி ஒரு ஆட்டை கொடுக்கணும், இந்த ஆட்டை எங்கள் ஊரில் கொடுத்துருங்கன்னு கொடுக்க முடியாது.
ஏன் கொடுக்க முடியாது? அந்த இடத்தில் நடந்ததற்கு அங்கே தான் நீங்கள் பரிகாரம் காணணும்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இதை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது அஞ்சாவது அத்தியாயம் தொண்ணூற்றி அஞ்சாவது வசனத்தில் ஹதியன் பாலிகல் காபதி, காபாவை அடையக்கூடிய ஹதியாக இருக்க வேண்டும். அது இந்த ஹதிங்கிற அந்த பலிப்பிராணி எங்கே இருக்குன்னு காபாவை அடைய வேண்டும் என்று. இது வேற ஹதி தான். இது இது பரிகா இது இது இன்னொரு பரிகாரத்துக்காக உள்ளது. இந்த ஹதியுடைய சட்டங்களை வழங்குறது. ஹதி என்று வந்துருச்சு என்று சொன்னால் அது வந்து எங்கே வேணாலும் கொடுக்கலான்னு வராது. மற்ற குர்பானிகள் எப்பவும் கொடுக்க வேண்டிய குர்பானி இருக்குல்ல, அந்த குர்பானியை ஹாஜிகளுக்கும் ஒரு குர்பானி கடமை எப்பவும் இருக்கிறது. ஹாஜியாக இல்லாட்டாலும் அது கடமை தான். அந்த வசதி இருக்கிறதுனால அந்த குர்பானி அவர் என்ன செய்யலாம், எந்த ஊரில் வேண்டாலும் கொடுக்க சொல்லலாம், ஏழைகள் வீட்டு ஊரில் கொடுக்க சொல்லலாம். இது வந்து குர்பானியில் வராததுனால ஹதியில் வர்றதுனால அது அங்கே தான் கொடுக்க வேண்டும் என்று இதில் என்ன இருக்கிறது, இதை நம்ம பார்க்குறோம். அதே நேரத்தில் ஒருத்தன் எஹ்ராம் கட்டிக்கிட்டு போகிறான், தடுத்துட்டாங்க. அது இந்த காலத்தில் வராதுன்னு வைங்களேன், ஒரு பேச்சுக்கு அந்த காலத்தில் வந்துச்சு. தடுத்துட்டாங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல மாத்திரம்தான், எந்த இடத்துல தடுத்தாங்களோ அங்கே அறுத்துட்டு வந்துடலாம். இப்போ ரசூல்லா உம்ராவுக்கு போனாங்க, தடுத்தாங்க, ஹுதைபியாங்கிற இடத்துல ஒப்பந்தம் போட்டாங்க. அந்த வருஷம் உம்ரா செய்யலை. அதுக்காக என்ன செஞ்சாங்க, கொண்டு வந்த பிராணியை ஹுதைபியாவில் அறுத்துட்டு வந்துட்டாங்க. ஹுதைபியா வந்து காபா கிடையாது, ஹரம் கிடையாது, ஹரமுக்கு வெளியே. அப்போ அந்த தடுக்கப்பட்டவர்கள் தான் அந்த வெளியே அதை கொடுக்கலாமே தவிர தடுக்கப்படாதவர்களுக்கு அந்த ஒரு விதிமுறை கிடையாது. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க சொல் சொல்கிறாங்க நஹர்து ஹாஹுனா, நான் இங்கே தான் அறுத்திருக்கிறேன். ஓ மினா குல்லுஹா மன்ஹருன், மினா முழுவதும் அறுப்பதற்குரிய இடம்னு சொல்லிட்டாங்க. அப்போ இந்த ஹதியை நம்ம செய்வதாக இருந்தால் மினாங்கிறது அறுப்பதற்கு நம்ம மார்க்கத்தில் ஒதுக்கப்பட்ட இடம் எது? மினா. மினாவில் தான் அதை அறுக்க வேண்டும். அதனால் வந்து மினா முழுசும், மினாவில் உங்களுடைய கூடாரத்தில் கூட அறுத்துக்கொள்ளலாம். மினாவில் கூடாரம் கூட தங்கியிருப்பாங்கல்ல, ஃபன்ஹுரு ஃபி ரிஹாலிக்கும், உங்கள் கூடாரங்களில் கூட அறுத்து கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. அந்த மினா முழுசும், மினாங்கிறது ஒரு பெரிய கடல் மாதிரியான ஒரு நிலப்பரப்பு, அதில் எங்கே வேண்டாலும் என்ன செஞ்சுக்கலாம், நீங்கள் அறுத்து கொள்ளலாம்ங்கிறாங்க. அப்போ அறுக்கிறதுக்கு வந்து ஒரு இடம் ஒதுக்குனதை அங்கே அறுக்கணுங்கிறதுக்காக தான். இது குர்பான், சாதாரண குர்பானிக்கு உள்ளதில்லை. குர்பானியும் நீங்கள் கொடுக்கலாம், நீங்கள் கொடுக்கணும், குர்பானியும் இங்கே கொடுக்கலாம். ஆனால் இந்த ஹதி என்பது அங்கே தான் கொடுத்தாகணும், இங்கெல்லாம் கொண்டு வந்து கொடுக்க இயலாது. குர்பானி இல்லாத ஹதி என்ற ஹஜ்ஜுக்காக செய்ய வேண்டிய பலிப்பிராணிகளை வந்து அவங்கவுங்க ஊரில் கொடுக்க இயலாது. ஹஜ்ஜுக்கு போகிற ஊரில் தான் அங்கே தான் அறுக்கணும். அறுத்த பிறகு நம்ம அந்த கடமை நிறைவேற்றின பிறகு அந்த மாமிசங்களை அரசாங்கம் எடுத்து வீணாயிருங்கிறதுனால அவங்களுக்கு தேவையில்லையில. நிறைய எல்லாம் வந்து பறக்கத்தாக கொடுத்துட்டான், காசு பணங்களை கொடுத்துட்டான் சவுதி மக்களுக்கு. அதை எடுத்து என்ன செய்கிறாங்கன்னா சோமாலியா மாதிரி ஏழை நாடுகளுக்கு பதப்படுத்தி அவங்க அனுப்புகிறாங்க. வீணாக போ, அது அனுப்புறது எங்கே வேணால் அனுப்பிட்டு போங்க. அந்த காரியத்தை பலியிடணுங்கிற இடம் வந்து அது மினாவாக தான் இருக்கணும் அப்படிங்கிறது இதுலேருந்து வழங்குறது.